பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு தொகை ரூ அறுபத்தி ஐயாயிரம் ஆண்டிற்கு முறையே ஆறு சதவீதம் கமா எட்டு சதவீதம் மற்றும் ஒன்பது சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் மூன்று பத்திரங்களில் முதலீடு செய்யப்படுகிறது. மொத்த ஆண்டு வருமானம் ரூ நாலாயிரத்தி எட்நூறு. மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானமானது இரண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட ரூ அறுநூறு அதிகம் எனில் ஒவ்வொரு பத்திரத்திலும் முதலீடு செய்யப்பட்ட தொகையை காண்கன்னு காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்தி தீர்க்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அறுபத்தி ஐயாயிரம் என்ற தொகையானது மூன்று பத்திரங்களில் முதலீடு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு பத்திரத்திலும் முதலீடு செய்யப்படக்கூடிய தொகை என்னன்னு தெரியாது. அதை எக்ஸ் ஒய் இசட்டுங்கிற மாறிகளில் எடுத்துக்கலாம். மூன்று பத்திரங்களிலும் முதலீடு செய்யப்பட்ட தொகைகள் முறையே முதல் பத்திரத்தில் எக்ஸு, இரண்டாவது பத்திரத்தில் ஒய் மற்றும் மூன்றாவது பத்திரத்தில் முதலீடு செய்யப்பட்டது இசட் என்க. இதை வச்சு சமன்பாடுகள் எழுதலாம். முதல் சமன்பாடானது மொத்த தொகை எவ்வளவு? அறுபத்தி ஐயாயிரம். அதாவது எக்ஸு ஒய் இசட் மூன்று பத்திரத்திலும் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொகையின் மதிப்பானது அறுபத்தி ஐந்தாயிரம். இதை சமன்பாடு ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இரண்டாவது நிபந்தனையா ஒவ்வொரு பத்திரத்திலும் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொகைக்கான வட்டி வீதம் ஆண்டு வருமானமாக எவ்வளோ கிடைக்குது? நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் கிடைக்குது. அதாவது எக்ஸுங்கிற தொகைக்கு எக்ஸில் எத்தனை சதவீதம் வட்டினா ஆறு சதவீதம், ஒய்யில் எட்டு சதவீதம் ப்ளஸ் இசட்டில் ஒன்பது சதவீதம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான வட்டி மதிப்பு நாலாயிரத்தி எட்நூறு ஆகும். இதை சுருக்கி இரண்டாவது சமன்பாட்டாக எழுதலாம். எக்ஸில் எட்டு சதவீதம் எனும் பொழுது எக்ஸ் பெருக்கல் சதவீதம்னாவே பை நூறுன்னு கொடுக்கலாம். அதே போல் ஒய் பெருக்கல் எட்டு சதவீதத்தை எட்டு பை நூறு ப்ளஸ் இசட் பெருக்கல் ஒன்பது சதவீதத்தை ஒன்பது பை நூறுன்னு எடுக்கலாம். ஈக்குவல் டு நாலாயிரத்தி எட்நூறு. இதை பெருக்கிக்கிட்டோம்னா ஆறு எக்ஸ் பை நூறு, ஒய் பெருக்கல் எட்டு எட்டு ஒய் பை நூறு, ஒன்பது இசட் பை நூறு ஈக்குவல் டு நாலாயிரத்தி எட்நூறு. மூன்று சமன்பாட்டிலையும் டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கலாம். ஆறு எக்ஸ் ப்ளஸ் எட்டு ஒய் ப்ளஸ் ஒன்பது இசட் பை நூறுன்னு பொதுவாக எழுதிக்கலாம். ஈக்குவல் டு நாலாயிரத்தி எட்நூறு. நூறை வலது பக்கம் கொண்டு போகிறப்ப ஆறு எக்ஸ் ப்ளஸ் எட்டு ஒய் ப்ளஸ் ஒன்பது இசட் ஈக்குவல் டு நூறால் பெருக்கிறப்ப ரெண்டு ஜீரோ ஆட் ஆகும். ஸோ மதிப்பானது நாலு லட்சத்து எண்பதாயிரம். சமன்பாடு இரண்டுன்னு இதை கொடுக்கலாம். மூன்றாவது சமன்பாடாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட மூன்றாவது பத்திரத்தில் எவ்வளோ வருமானம் கிடைக்குது? ஒன்பது சதவீதம் வட்டி கிடைக்குது. அதாவது இசட்டுங்கிற தொகைக்கு ஒன்பது சதவீதம் வட்டி. மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட ரூ அறுநூறு அதிகம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட அறுநூறு அதிகம் இந்த மதிப்புக்கு சமம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நிபந்தனையானது ஒய்யில் எட்டு சதவீதம், இதை விட அறுநூறு மதிப்பு அதிகத்திற்கு சமம். மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானமானது இந்த நிபந்தனைக்கு சமம். இதை சுருக்கிறப்ப இசட் பெருக்கல் ஒன்பது சதவீதத்தை ஒன்பது பை நூறு ஈக்குவல் டு ஒய் பெருக்கல் எட்டு பை நூறு எட்டு சதவீதத்தை ப்ளஸ் அறுநூறு. பெருக்கிக்கிட்டோம்னா ஒன்பது இசட் பை நூறு ஈக்குவல் டு எட்டு பெருக்கல் ஒய் எட்டு ஒய் பை நூறு ப்ளஸ் அறுநூறு ப்ளஸ் எட்டு ஒய் பை நூறு இடது பக்கம் வரப்போ மைனஸ்ன்னு ஆகும். மைனஸ் எட்டு ஒய் பை நூறு ப்ளஸ் ஒன்பது இசட் பை நூறு ஈக்குவல் டு அறுநூறு. டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கலாம். மைனஸ் எட்டு ஒய் ப்ளஸ் ஒன்பது இசட் பை நூறு ஈக்குவல் டு அறுநூறு. மைனஸ் எட்டு ஒய் ப்ளஸ் ஒன்பது இசட் நூறு வலது பக்கம் போகிறப்ப என்னவாகும்னா பெருக்கல்ல வந்துடும். இந்த மதிப்பை சமன்பாடு மூன்றுன்னு கொடுத்துக்கலாம். மைனஸ் எட்டு ஒய் ப்ளஸ் ஒன்பது இசட் ஈக்குவல் டு அறுபதாயிரங்கிறது சமன்பாடு மூன்று. மூன்று சமன்பாடுகளையும் அணி வடிவத்தில் எழுதலாம். ஏ என்பது எக்ஸ் ஒய் இசட்டின் கெழுக்களை குறிப்பிடும். முதல் சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்கள் ஒன்று ஒன்று ஒன்று, இரண்டாவது சமன்பாட்டில் ஆறு எட்டு ஒன்பது, மூன்றாவது சமன்பாட்டில் ஜீரோ மைனஸ் எட்டு ஒன்பது. அடுத்து பி என்ற மதிப்பானது மாறிலி மதிப்புகள். முதல் சமன்பாட்டில் அறுபத்தி ஐயாயிரம், இரண்டாவது சமன்பாட்டில் நாலு லட்சத்தி எண்பதாயிரம், மூன்றாவது சமன்பாட்டில் அறுபதாயிரம். மாறிகளை எழுதிடுறோம். மாறிலி மதிப்புகளை பியா எடுத்துக்கிறோம். விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதணும். அடுத்து விரிவுபடுத்தப்பட்ட அணியானது ஏ ஸ்லாஷ் பி. ஏ என்ற அணியானது ஒன்று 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 ஆறு எட்டு ஒன்பது ஜீரோ மைனஸ் எட்டு ஒன்பது ஒரு ஸ்லாஷு. பி என்ற அணியை இதனோட சேர்க்கிறோம். அறுபத்தி ஐயாயிரம், நாலு லட்சத்தி எண்பதாயிரம், அறுபதாயிரம். இந்த விரிவுபடுத்தப்பட்ட அணியை ஏறுபடி வடிவில் சுருக்கி தீர்வு கணக்கிடணும். அதாவது பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எண்களை நம்ம ஜீரோன்னு கொண்டு வரணும். இதில் ஆர் த்ரீல இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ஜீரோனே இருக்குது, அதை ஜீரோ செய்ய தேவையில்லை. ஆர் டூவில் இருக்கக்கூடிய ஆறை மட்டும் ஜீரோ பண்ணணும் அப்படின்னா போதும். அதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா முதல் உறுப்பு ஒன்று இருந்ததுன்னா ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். ஆர் ஒன்ல ஒன்றே இருக்கிறதுனால ஆர் ஒன்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆர் ஒன் நிறைய அப்படியே எழுதிக்கிறோம். ஆர் டூவில் இருக்கக்கூடிய ஆரை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் ஒன்னை பயன்படுத்துகிறோம். நிபந்தனை என்னென்னா R two gives R two minus ஆறு ஆர் ஒன்னுன்னு எழுதிக்கலாம். ஆறு மைனஸ் ஆறு ஜீரோ, ஒரே குறியாக இருக்கிறனால கழிச்சுக்கலாம். அடுத்தடுத்த எண்களுக்கு மதிப்பு கணக்கிடுறப்ப ஆர் டூவில் என்ன எண் இருக்குது? மதிப்பு எட்டு மைனஸ் ஆறு பெருக்கல் ஆர் ஒன்னில் ஒன்று, எட்டு மைனஸ் ஆறு எனும் பொழுது மதிப்பு ரெண்டு. அடுத்த மதிப்பு ஆர் டூவில் ஒன்பது மைனஸ் ஆறு பெருக்கல் ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய மதிப்பு ஒன்று, ஒன்பது மைனஸ் ஆறின் மதிப்பு மூன்று.
அடுத்த எண் நாலு லட்சத்து எண்பதாயிரம். நாலு லட்சத்து எண்பதாயிரம் மைனஸ் ஆறு பெருக்கல் ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய மதிப்பு அறுபத்தி ஐயாயிரம். இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது நாலு லட்சத்து எண்பதாயிரம் மைனஸ் ஐயாறு முப்பதுக்கு ஜீரோ, மீதி மூணு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மூணு முப்பத்தி ஒன்பது, ஜீரோ, மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம். இது இரண்டையும் கழிக்க போகிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பானது ஒன்பது தொண்ணூறாயிரம்னு கிடைக்கும். அப்போ தொண்ணூறாயிரம் இங்கே மதிப்பு கொடுக்குறோம். ஆர் த்ரீல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அந்த நிறைய அப்படியே எழுதிடுறோம். இதற்கு அடுத்த மதிப்பு என்னது? பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புனா இந்த மைனஸ் எட்டு இருக்கக்கூடிய எண்ணை ஜீரோ பண்ணணும். இந்த மைனஸ் எட்டை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் டூவை தான் அதற்கு முந்தைய நிறைய எடுக்கணும். ஆர் டூவில் ரெண்டு இருக்குது, ரெண்டு நாலால் பெருக்கினா ஜீரோவாயிடும். வெவ்வேறு குறிகளாக இருந்தது அப்படின்னாவே கூட்டிக்கணும். எனவே நிபந்தனை ஆர் ஒன்னில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அப்படியே எழுதிடுறோம். ஒரு அறுபத்தி ஐயாயிரம். ஆர் டூவில் இருக்கக்கூடிய மதிப்பையும் அப்படியே எழுதிடுறோம், ஜீரோ ரெண்டு மூணு தொண்ணூறாயிரம். ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய மைனஸ் எட்டை ஜீரோ செய்வதற்கான நிபந்தனை ஆர் த்ரீ மைனஸ் நாலு ஆர் டூ ஜீரோ மைனஸ் எட்டு மைனஸ் நாலு பெருக்கல் ரெண்டு எட் மைனஸ் எட்டு ப்ளஸ் எட்டு எனும் பொழுது வெவ்வேறு குறிகள்ங்கிறனால இங்கே ப்ளஸ் பண்ணணும். மைனஸ் எட்டு ப்ளஸ் எட்டுங்கிறப்ப ஜீரோ. ஆர் த்ரீயில் ஒன்பது ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆர் டூவில் மூணு, முன்னாங்கு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் ஒன்பது எனும் பொழுது மதிப்பு இருபத்தி ஒன்று. இங்கே இருபத்தி ஒன்றுன்னு கொடுக்குறோம். அடுத்த எண் ஆர் த்ரீயில் அறுபதாயிரம் இருக்குது. அறுபதாயிரம் ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆர் டூவில் இருக்கக்கூடிய மதிப்பு தொண்ணூறாயிரம். நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, அறுபதாயிரம் ப்ளஸ் நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, நாலு ஜீரோ ஆட் பண்ணிக்கிறோம். முப்பத்தாறு ப்ளஸ் ஆறு எனும் பொழுது நாற்பத்தி ரெண்டு, மதிப்பு நாற்பத்தி இரண்டாயிரம். இங்கே நாற்பத்தி இரண்டாயிரம்னு கொடுத்துக்கிறோம். மூன்று சமன்பாடுகளையும் நேரிய சமன்பாடாக, அதாவது சமன்பாட்டு அமைப்பில் எழுதுகிறோம். ஏறுபடி வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டோம். சமன்பாடுகளாக எழுதுகிறப்ப X plus Y plus Z equal to அறுபத்தி ஐயாயிரம். இது சமன்பாடு ஒன்று. அடுத்து எக்ஸின் கெழு ஜீரோவாக இருக்குது, ஒய்யின் கெழு மட்டும்தான் ரெண்டு ஒய் ப்ளஸ் இசட்டின் கெழு மூணு இசட் ஈக்குவல் டு தொண்ணூறாயிரம். இது சமன்பாடு இரண்டு. இருபத்தி ஒன்று இசட் ஈக்குவல் டு எக்ஸ் மற்றும் ஒய்யின் கெழுக்கள் ஜீரோவாக இருக்குது, ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு லட்சத்து இருபதாயிரம். நாலு லட்சத்து இருபதாயிரம் இந்த மதிப்பு. இது சமன்பாடு மூன்றுன்னு கொடுத்துக்கலாம். இந்த மூன்று சமன்பாட்டையும் சுருக்கிறோன்னா நான்காவது சமன் அதாவது மூன்றாவது சமன்பாட்டில் இருந்து இசட்டு நேரடியாக கணக்கிடலாம். நாலு ரெண்டு ஜீரோ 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 பை இருபத்தி ஒன்று, ரெண்டு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு, ஒரு நாலு ஜீரோ ஆட் பண்ணிக்கிறோம், இருபதாயிரம். இசட் ஈக்குவல் டு மதிப்பானது இருபதாயிரம்னு கிடச்சிருக்குது. இசட்டின் மதிப்பை இரண்டாவது சமன்பாட்டில் கொடுத்தோம்னா ஒய் தெரிஞ்சிரும். இசட் ஈக்குவல் டு இருபதாயிரம் என இரண்டில் பிரதியிட ரெண்டு ஒய் ப்ளஸ் மூணு இசட் ஒரு இருபதாயிரம் ஈக்குவல் டு தொண்ணூறாயிரம். ரெண்டு ஒய் ப்ளஸ் மூணு ரெண்டு ஆறு ஈக்குவல் டு தொண்ணூறாயிரம். ரெண்டு ஒய் ஈக்குவல் டு தொண்ணூறாயிரம் மைனஸ் அறுபதாயிரம். ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ரெண்டையும் கழிக்க போக மதிப்பு முப்பதாயிரம். ஒய் ஈக்குவல் டு முப்பதாயிரம் பை இரண்டு. பாஞ்சு ரெண்டு முப்பது, மூணு ஜீரோ ஆட் பண்ணிக்கிறோம். மதிப்பானது பதினைந்தாயிரம். ஒய் ஈக்குவல் டு பதினைந்தாயிரம். இசட் மற்றும் ஒய்யின் மதிப்பை முதல் சமன்பாட்டில் கொடுக்கலாம். ஒய் ஈக்குவல் டு பதினைந்தாயிரம் மற்றும் இசட் ஈக்குவல் டு இருபதாயிரம் என ஒன்றில் பிரதியிட. முதல் சமன்பாடு எக்ஸு ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக பதினைந்தாயிரம், இசட்டுக்கு பதிலாக இருபதாயிரம் ஈக்குவல் டு அறுபத்தி ஐயாயிரம். முப்பத்தி அஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் இருபது எனும் பொழுது முப்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பு ஒரு அறுபத்தி ஐயாயிரம். இரண்டு எண்களையும் கழிக்கிறோம். ப்ளஸ் முப்பத்தி ஐயாயிரமானது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் முப்பத்தி ஐயாயிரம்னு ஆகும். முப்பத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு மைனஸ் முப்பத்தி ஐந்து எனும் பொழுது முப்பதாயிரம். எக்ஸின் மதிப்பானது முப்பதாயிரம். தேர்ஃபோர் கணக்கிட வேண்டியது என்ன? மூன்று பத்திரங்களிலும் பிரதி கொடுக்கப்பட்டுள்ள முதலீடு என்னன்னு கணக்கிடணும். அப்போ முதல் பத்திரம் எக்ஸில் பிரதியிட்டிருக்கக்கூடிய தொகையானது முப்பதாயிரம் ரூபாய். இரண்டாவது பத்திரம் ஒய்யில் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொகையானது பதினைந்தாயிரம் மற்றும் மூன்றாவது பத்திரம் இசட்டில் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொகையானது இருபதாயிரம் ஆகும். Thank you.